முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்கள் நலனை முன்னிறுத்தி பல நலத்திட்டங்களை செயல்படுத்திட்டு வராரு. இல்லம் தேடி மருத்துவம், புதிய மருத்துவமனைகள், சுகாதார சீரமைப்பு திட்டம், கர்ப்பிணிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்கள், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் போன்ற பல நலத்திட்டங்கள் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த நிலையில தான் makkalai thedi maruthuvam திட்டம் புதிய மைல்கல்லை எட்டியிருக்கு. ரூபாய் அறுநூத்தி எண்பத்தோரு புள்ளி அறுபத்தி நாலு கோடி சிறப்பு நிதி ஒதுக்கீட்டுல இந்த திட்டம் இது வரைக்கும் ரெண்டு கோடி பயனாளிகளை கடந்து பொது சுகாதார சேவையில வெற்றி நடை போட்டுட்டு இருக்கு. இந்த திட்டத்தின் மூலமா மக்களுடைய வீடுகளுக்கே சென்று உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் மற்றும் சிறுநீரக நோய்க்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. makkalai thedi maruthuvam திட்டம் மூலமா ரெண்டு கோடியே முப்பத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தோரு பயனாளிகள் முதன்முறை சிகிச்சை சேவைகளை பெற்றிருக்காங்கன்னு, நாலு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு பயனாளிகள் தொடர் சேவைகளை பெற்று பயனடைஞ்சிட்டு இருக்கதாகவும் அரசு தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கடந்த ஆண்டு makkalai thedi maruthuvam திட்டத்துக்கு ஐநா அமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான TaskForceAward விருது அறிவிக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் இந்திய அளவில் மட்டும் இல்லாம உலக அளவில் பேசப்படக்கூடிய விஷயமா மாறி இருக்குன்னு நினைக்கும் போதே ரொம்ப பெருமையா இருக்குல்ல.